புவிவாழ்த்த வாழ்க. என்னடா இது, நியூ இயர் ரிசொல்யூஷனை கடைப்பிடிச்சி அதில் வெற்றி அடையிறதுக்கு விஷ்ணு வழி சொல்லியிருக்காரா, இது எப்படி அப்படிங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். கண்டிப்பாக இதுக்கான ஒரு சொல்யூஷன் அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய ரூபத்திலே அதை தத்ரூபமாக வச்சுருக்கிறாருங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஷ்ணு வந்து இதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் சொல்கிறார்? விஷ்ணு வந்து மும்மூர்த்திகளில் ஒருத்தராக கருதப்படுறார். பிரம்மனுக்கு அடுத்தபடியாக காக்கும் கடவுளாக வராது. அதாவது இது ஒரு சராசரி மனுஷனுடைய மிடில் ஏஜை குறிக்கும். ஒரு இருபத்தி ஒரு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் அந்த மாதிரி வந்து குறிக்கும். இந்த மாதிரி நேரங்களில் தான் நம்ம நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிறோம். அதிகப்படியான இந்த ரிசொல்யூஷன் அப்படிங்கிறத எப்படி எடுப்போம் அப்படின்னா, அந்த கெட்ட பழக்கங்களை நம்ம இந்த வருஷத்தோடு விட்டுறணும், இந்த ஒன்றாந்தேதியோடு விட்டுறணும் அப்படிங்கிறது தான் கணக்கு பண்ணி எடுப்போம். ஆனால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இதில் தோற்றுருவோம், அதை கடைபிடிக்க மாட்டோம். இதுக்கு எப்படி விஷ்ணு சொல்யூஷன் கொடுத்துருக்காரு, அவருடைய ரூபத்தில் சூக்ஷ்மமாக இது எங்கே உணர்த்தியிருக்கார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு கையில் இருக்க சுதர்சனம் தான் இதற்கான பதில். அந்த சுதர்சன சக்கரம் நிற்கிறதே இல்லை, சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதோடைய வேலை கெட்டதை வந்து அழிக்கிறது தான். கெட்டதை எப்படி அழிக்குதுன்னா, இவருடைய விரல்லேருந்து போகுது, இவருடைய கட்டளைப்படி போகுது, அதை அழிக்குது, திரும்பி வந்துடுது, அவ்வளோதான். இதே போல் நம்மளுக்குள்ளே இருக்க கெட்ட குணங்களை தான் நம்ம அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை அழிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சுதர்சனத்தை தான் நம்ம மூளை, நம்ம எண்ணங்கள்னு வச்சுக்குவோம். இந்த எண்ணங்களுக்கு வேறு வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது அதை சுற்றி தான் இருக்குமே தவிர அது எந்த தீய எண்ணங்களுக்கோ இல்லை தீய பழக்கங்களுக்கோ போகாது. ஏன்னா அதுக்கு வந்து அதுக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும், யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் நம்ம முழு கவனமும் இருக்குமே தவிர நம்மளுடைய கவனம் வந்து எந்த காரணத்தை கொண்டு எந்த சைடும் போகாது. இதில் என்ன விஷயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. இதே போல் நம்ம மூளையை, நம்மளுடைய எண்ணங்களை நல்ல விஷயங்களை சுற்றி சுழட்ட ஆரம்பித்தோம், இல்லை நம்ம ரொம்ப எதில் டேலண்ட்டாக இருக்கோம், ரொம்ப வந்து எதில் நமக்கு ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த விஷயத்தை நோக்கி நம்ம எண்ணங்களை திருப்புறோம், நம்மளுடைய தேடலை திருப்புறோம். இந்த சக்கரம் மாதிரி சுற்றி சுற்றி அதுலேயே நம்ம சுற்றிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எப்படி சுதர்சனம் கெட்ட பழக்கங்களை கெட்டவர்களை அழிக்குதோ அதே போல் நாமும் வந்து இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றும் பொழுது நம்மளுக்குள்ளே இருக்க அந்த கெட்ட பழக்கங்கள் தானாகவே மறைஞ்சிரும். இதை தான் சூட்சுமமாக விஷ்ணு வந்து கையில் சுதர்சன சக்கரத்தோட அந்த வயதிற்கான நிலையை வந்து குறிப்பிடுறார்.
இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசொல்யூஷன் எடுக்கிறவங்க எப்படி அவங்களுடைய சிந்தனைகளை சக்கரம் மாதிரி நல்லதையும் அவங்களுக்கு ஆர்வமான பகுதிகளையும் வச்சு தன்னுடைய ரிசொல்யூஷனான கெட்ட பழக்கங்களை தவிர்க்கிறத வெற்றிகரமாக முடிக்கிறாங்கன்ட்டு. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக வரப்போகிற வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும், ஷாக்கிங்கான உண்மைகளாக இருக்கும். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக ஆனந்தம், ஆத்மானந்தம்.